யாதேவி சர்வபூதேஷு மனோன்மணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. அத்தனை உயிர்மை போதம் அற்புத மனச்சீர்வாசி சத்திய அம்மன் நின்முன் சரணமாய் மும்முறை வீழ்வேன்.
சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இன்றைய உயர்நிலை மாந்திரீக வகுப்பு பாடம் ஐந்து. நாம் ஜபம் செய்யும் மந்திரங்கள் எங்கே செல்கிறது, எப்படி நமக்கு சித்தியாகிறது என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். இவையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயங்கள். உயர்நிலை மாந்திரிகத்திலேயே தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயங்கள். பொதுவாக அனைவரும் ஜபிக்கக்கூடிய மந்திரங்கள் நேராக பிரபஞ்சத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வ தேவதைகளுக்கான கருப்பொருளான மூலக்கூறை அடைந்து பிறகுதான் சாதகனின் உடம்பில் இருக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் ஜபிக்கும் மந்திரத்திற்கான அந்த தெய்வத்தின் நாடியை செயல்பட வைக்கிறது. அதன் பிறகுதான் குறிப்பிட்ட அந்த தெய்வத்தின் நாடி ஆக்டிவேட் ஆகி அந்த தெய்வம் நமக்கு சித்தியாகிறது. இது சாஸ்திரங்களில் உள்ள பொதுவான விதிமுறைகளாகும். இதுவே அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என்ற தத்துவமாகும். இந்த முறையில் லட்சக்கணக்கில் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டும். ரிஷிகளும் மகான்களும் இந்த மாதிரி தான் லட்சக்கணக்கில் மந்திரங்களை ஜபித்து கோடி மந்திர ஜபம் செய்து சித்திகளை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் மாந்திரீகத்தில் நாம் ஜபிக்கும் மந்திரம் பிரபஞ்சத்துக்கு செல்லாமல் நேரடியாக சாதகனின் ஆதார சக்கரங்களை ஆக்டிவேட் செய்வதோடு மட்டுமல்லாமல் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் குறிப்பிட்ட அந்த மந்திரத்துக்குரிய தெய்வத்தின் நாடியை ஆக்டிவேட் செய்கிறது. இதனால் மந்திரம் உடனே சித்தியாகிறது. இதற்கு உண்டான வழிமுறைகள் நமது உயர்நிலை மாந்திரீக புத்தகத்தில் உள்ளது. நேரிடை மாந்திரீக பயிற்சி வகுப்பிலும் இவை கற்றுத்தரப்படும். அடுத்தது, நாம் முதலில் பெரிய தெய்வங்களை சித்தி செய்ய வேண்டுமா, அதாவது நம்முடைய மூல தெய்வம் அதிதேவதையை சித்தி செய்ய வேண்டுமா, அல்லது பிரயோக தெய்வங்களை சித்தி செய்ய வேண்டுமா? அதற்கு முன்பாக குல தெய்வம் சித்தி செய்ய வேண்டும், காவல் தெய்வங்கள், இவற்றில் எந்த தெய்வம் உடனே சித்தியாகும், உங்களுக்குரிய தெய்வம் எது என்பதை பற்றிய பயிற்சியும் உங்களுக்கு புத்தகத்திலும் வரும், நேரடி மாந்திரிக பயிற்சியிலும் சொல்லித்தரப்படும்.
புண்ணிய ஆத்மாக்கள் வசியம் செய்யும் முறையும் சொல்லித்தரப்படும். அவற்றின் சித்தி முறைகள், அதன் பிறகான சித்துக்கள் பற்றிய விவரங்கள் கற்றுத்தரப்படும். எந்த தெய்வம் நமக்கு முதலில் சித்தியாகும், இவற்றை கண்டுபிடிப்பது எப்படி போன்ற மிக மிக முக்கியமான அடிப்படையான விஷயங்கள் இவை புத்தகத்திலும் வரும், நேரடி மாந்திரிக பயிற்சி வகுப்பிலும் வரும். ஆகவே ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பி பதிவு செய்து கொள்ளுங்கள். புத்தகம் தேவைப்படுபவர்கள் முன்பாகவே நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏழாம் தேதி அன்று உங்களுக்கு புத்தகம் அனுப்ப ஆரம்பிக்கப்பட்டுவிடும். அதற்கு முன்பாக நீங்கள் பணம் செலுத்தினால் உங்களுடைய பெயர் நட்சத்திரத்திற்கு பூஜை செய்து இவருக்கு சித்தியாக வேண்டும் என்று சங்கல்பம் வைத்து அதன் பிறகு புத்தகங்கள் அனுப்பப்படும். இதுவே உங்களுக்கு தீட்சையாகும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.